வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் வீட்டில் சேஃபாக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போதைக்கு நம்ம எல்லாருமே இந்த கோவிட்-19 ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி வீட்டில் இருக்கோம். இந்த நேரத்தில் யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் உடற்பயிற்சி பண்ண போகிறோம். ஸோ என்ன உடற்பயிற்சி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்தே எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் இல்லாமல் சிம்பிளாக வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு சில எக்ஸசைஸை பண்ண போகிறோம். இந்த எக்ஸசைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலில் இந்த மையப்பகுதி கோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோர் ரீஜனுக்காக செய்யக்கூடிய எக்ஸசைசஸ். ஜென்ரலாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கோர் அப்படின்னு வரும்போது நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் பேக்கை கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. சிக்ஸ் பேக்கை கொண்டு வரணும் அப்படின்றதுனால தேவையில்லாத தப்பான எக்ஸசைஸை பண்ணுவாங்க. இதனால பார்த்தீங்கன்னா இன்ஜுரிஸ் வரும். உதாரணத்துக்கு பேக் பெயின் வரும், அது இல்லாமல் வேறு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இந்த கோர் இந்த ரீஜன் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ரீஜன். நம்ம பாடியினுடைய டோட்டல் வெயிட், இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டியை பேலன்ஸ் பண்ணுறது இந்த ரீஜன் தான். உங்களுக்கு சிக்ஸ் பேக் வருதோ இல்லையோ, நீங்கள் அந்த கோர் ரீஜனை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது நல்லது. ஸோ கோர் ரீஜனுக்கான எக்ஸசைஸ் பண்ணும்போது ஓவராலாக நம்ம பாடி நல்லா ஃபிட் ஆகும், ஸ்ட்ராங் ஆகும். ஸோ இந்த வீடியோவில் ஒரு 7-8 கோர் எக்ஸசைஸை நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் எக்ஸசைஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜென்ரலாக பாடியை கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ரூம் உள்ளே நின்ன இடத்துலேருந்து அப்படியே ஜஸ்ட் நீங்கள் ஜாக் பண்ணலாம், பாடி வார்ம் அப் ஆகும். பாடி வார்ம் அப் ஆனதுக்கப்புறம் பேசிக் ஸ்ட்ரெச் நீங்கள் பண்ணுங்கள். நெக் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், டார்சோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், பேக் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், இப்படி குனிஞ்சு எந்திரிக்கணும். அதே போல் லெக்கை ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸோ இந்த ஸ்ட்ரெச்சிங்கை முதல்ல பண்ணணும். கண்டிப்பாக ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு வார்ம் அப் பண்ணணும், அதுக்கப்புறம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும். ஸ்ட்ரெச்சிங் பண்ணதுக்கப்புறம் தான் எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணணும். வார்ம் அப்பும் ஸ்ட்ரெச்சிங்கும் பண்ணாமல் எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னா இன்ஜுரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ முதல்ல பேசிக்கான ஒரு வார்ம் அப் பண்ணுங்கள், நின்ன இடத்துலேருந்தே ஒரு ஜாக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நான் சொன்ன ஸ்ட்ரெச்சஸை பண்ணுங்கள். இப்போ நம்ம எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் எக்ஸசைஸ் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கான எக்ஸசைஸ், நம்ம கோரை ஸ்டெபிலைஸ் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ். இந்த கோர் ரீஜனில் இருக்கக்கூடிய இன்டர்னல் மசில்ஸை இது ஸ்ட்ரெங்தன் பண்ணும். இந்த எக்ஸசைஸோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பேர்டு டாக். இந்த எக்ஸசைஸை எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ சிம்பிளாக ஒரு யோகா மேட் எடுத்துக்கோங்க. யோகா மேட் இல்லைன்னா சின்னதாக ஒரு பெட்ஷீட்டை கூட எடுத்து மடித்து நம்ம ஃப்ளோரில் போட்டுக்கலாம். ஸோ இது எப்படி பண்ணணும் அப்படின்னா முதல்ல நீல் டவுன் பண்ணணும். இந்த பொசிஷனுக்கு வரணும். இந்த பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஆப் மசில்ஸ் இருக்கு இல்லையா, இந்த வயிற்று பகுதி, இதை ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த மசில்ஸை முதல்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணணும். அது லூஸாக விடக்கூடாது, அது ரொம்ப இழுத்து பிடிக்கக்கூடாது. அதை ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் ஸ்டிஃபாக நிறுத்தணும். நிறுத்திட்டு என்ன பண்ணணும்னா ஒரு காலை மேலே லிஃப்ட் பண்ணணும், 90 டிகிரி லிஃப்ட் பண்ணணும். ஆப்போசிங் ஹேண்டை லிஃப்ட் பண்ணணும். இப்போ ரைட் லெக் லிஃப்ட் பண்ணுறீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டை லிஃப்ட் பண்ணணும். ஒரு 5 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க, மறுபடியும் ரிலீஸ் பண்ணுங்க. அப்புறம் அடுத்த லெக்கில் அதை ரிப்பீட் பண்ணுங்க. லெஃப்ட் லெக் தூக்கும் போது ரைட் ஹேண்டை மேலே கொண்டு வரணும், அப்புறம் ரிலீஸ் பண்ணணும். அப்படியே ரிப்பீட் பண்ணுங்க.
ஸோ இனிஷியலாக ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் செய்ய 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 டைமை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ முதல்ல நீங்கள் ஒரு 5 ரெப்ஸ் பண்ணலாம், 5 ரெப்படிஷன் பண்ணலாம். One side 5, other side 5. ஓகேங்களா? ஸோ இது வந்து பேர்டு டாக். இரண்டாவது எக்ஸசைஸ், இதனுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஹிப் பிரிட்ஜ். ஹிப் பிரிட்ஜ்ன்றது ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ். நம்மளோட ஹிப்ஸுக்கு ஸ்ட்ரென்த் தரும், கோரை ஸ்டெபிலைஸ் பண்ணும். சொல்லப்போனால் அந்த ஹிப் பிரிட்ஜ்ன்றது ரொம்ப பேசிக்கான எக்ஸசைஸ். இந்த ஆப் கிரன்ச் எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஹிப் பிரிட்ஜ் தான் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணணும். சரி, ஹிப் பிரிட்ஜ் எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். மறுபடியும் நீங்கள் ஃப்ளோரில் உட்காந்துட்டு ஃபுல்லாக லைன் பொசிஷனுக்கு வந்துடணும். லைன் பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஹேண்ட்ஸை கீழே வைக்கணும். கீழே வச்சு பாடியை எப்படி லிஃப்ட் பண்ணணும். Down, up, down, up. இதே ஒரு 5 ரெப்பு பண்ணுங்க. ஸ்லோவாக பண்ணணும், கிராஜுவலாக மேலே போகணும், கிராஜுவலாக கீழே இறங்கணும். உங்களுடைய குளூட் மசில்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது பட்டக்ஸ் மசில்ஸ், இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பாடியை ரைஸ் பண்ணணும். ஆப்ஸை விட்டுறக்கூடாது. ஆப்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டிஃபாக இருக்கணும். ஆப்ஸை பேலன்ஸ் பண்ணி குளூட் மசில்ஸை வச்சு இந்த எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ இது வந்து ஹிப் பிரிட்ஜ். மூணாவதாக பண்ண போகிற எக்ஸசைஸ் பேர் பார்த்தீங்கன்னா அயன் மேன் சொல்லுவாங்க, அப்படின்னா ஹாஃப் பிளாங்க்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸை வந்து ஹை பிபி இருக்கவங்க வந்து பண்ணக்கூடாது, மற்றபடி நார்மலாக இருக்கவங்க எல்லாருமே பண்ணலாம். பிளாங்க் எப்படி பண்ணுறோன்றதை நம்ம பார்ப்போம். இந்த பொசிஷனுக்கு வாங்க. கை ரெண்டு ஹேண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது ஃப்ளோரில் வச்சிடணும். வச்சு பாடியை நம்ம இப்படி பேலன்ஸ் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் பேலன்ஸ் பண்ணுங்க. ஒரு 30 செகண்ட்ஸ் பண்ணீங்கனாலே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான். அடுத்த எக்ஸசைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் பிளாங்க். ஃபுல் பிளாங்க் எப்படி பண்ணணும்னா கையை வச்சிடணும். கையை வச்சு பாடி ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் ஆகணும். இந்த பொசிஷனில் நீங்கள் நிறுத்தணும் உடம்ப. இது ஆப்ஸை நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு உடற்பயிற்சி. இதில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 30 செகண்ட் பண்ணுங்க. ஸ்டார்டிங் 30 செகண்ட் பண்ணீங்கனாலே ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கப்புறம் 1 நிமிஷம், 1.5 நிமிஷம், 2 நிமிஷம் அப்படி போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா பாடி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், ஸ்ட்ரைட் லைன்ல இருக்கணும். நம்ம தலை, நம்ம இடுப்பு, நம்ம கால் மூணும் ஸ்ட்ரைட் லைன்ல இருக்கணும்.
ஓகே, இப்போ அடுத்த எக்ஸசைஸ் போகலாம். இந்த எக்ஸசைஸ் வந்து side plank. So normal plank பண்ணோம் இல்லையா, இப்போ வந்து சைடில் வச்சு பண்ண போகிறோம், லேட்ரல் பொசிஷனில் பண்ண போகிறோம். இதுதான் அந்த சைட் பிளாங்க். இதுலேயே ஒரு 30 செகண்ட்ஸ் ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஸ்லோவாக இன்க்ரீஸ் பண்ணுங்க டைமை. லெஃப்ட் பண்ணீங்கன்னா உடனே ரைட் பண்ணணும். லெஃப்ட் சைடு 10 செகண்ட் பண்ணால் ரைட் சைடும் அதே டியூரேஷன் பண்ணணும். இம்பேலன்ஸாக பண்ணக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம சைட் பிளாங்க் பண்ணோம் இல்லையா, இந்த சைட் பிளாங்க்லேயே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபுல் எக்ஸ்டென்ஷனில் பண்ண போகிறோம். ஓகே, ஃபுல் எக்ஸ்டென்ஷனில் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். கையை இப்படி வைக்கணும், இந்த பொசிஷனில் நிறுத்தணும் பாடியை. உங்கள் முகம் நேராக இருக்கும், ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும். இதை 30 செகண்ட் பண்ணுங்க. அடுத்த சைடில் இதை ரிப்பீட் பண்ணுங்க. ஓகே, கடைசி எக்ஸசைஸ்க்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிட்அப்ஸ். இந்த பொசிஷனில் வந்துடணும். இது ஃபர்ஸ்ட் டைம் செய்யும்போது கஷ்டமாக இருக்கும். ஒருவேளை செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் செய்ய வேணாம், இன்னும் சில நாட்கள் கழிச்சு நீங்கள் செய்யலாம். இந்த பொசிஷனில் இருக்கணும். உங்கள் காலுடைய சப்போர்ட்டை வச்சு, ஆப் மசில்ஸுடைய சப்போர்ட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா கிரவுண்ட்ல இருந்து ரைஸ் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் ரைஸ் ஆகுங்க, ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செஞ்ச எக்ஸசைஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். எடுத்த உடனே ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க, ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க.